அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பேக்கரி ஸ்டைலில் வீட்லேயே மைசூர் பாக் பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்க வேணாம், லைட்டாக வறுத்தா போதும். வறுத்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு கப் கடலை மாவுக்கு 2 கப் சர்க்கரை வேணும். அதே அளவில் 2 கப் சர்க்கரை எடுத்து ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிட வேணாம், மூழ்கிற அளவு ஊற்றினா போதும். ஒரு கப் மாவுக்கு 2 கப் எண்ணெய் கோல்டு வின்னர் சேர்த்துக்கோங்க. அல்லது 1 கப் எண்ணெய் 1 கப் நெய் சேர்த்துக்கோங்க. உங்கள் தேவைக்கேற்ப நெய்யும் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. இப்போ அரை கப் கோல்டு வின்னர் எண்ணெயில் அந்த மாவு ஜலிச்சு வச்சுருக்கோம்ல, வறுத்து சலிச்சு வச்சுருக்க மாவில் ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. அரை கப் எண்ணெயை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. வறுத்து சலிச்சு வச்சுருக்கோம் மாவை, அந்த மாவில் ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. மீதி எண்ணெயும் நெய்யும் பக்கத்தில் ஒரு அடுப்பில் சிம்மில் காய வச்சுருங்க. பக்கத்து அடுப்பில் அது சூடாகிக்கிட்டே இருக்கணுங்க. அந்த எண்ணெய் நல்லா இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு நல்லா இந்த பதம் வந்துடுங்க. ஒரு கம்பி பதம் தேவையில்லை, லைட்டாக ஒரு கம்பி பதம் வந்து உடஞ்சா போதும். நல்லா முறை முறையாக இந்த பதத்துக்கு பாகு வந்துடணும். வந்த உடனே கரைச்சி வச்சுருக்க மாவை ஊற்றி கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. தீயை கூட குறைய வச்சுக்கோங்க. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே கட்டி படுங்க. பக்கத்து அடுப்பில் எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. நல்லா இந்த மாதிரி முறை முறையாக வருங்க. இந்த சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காஞ்சிக்கிட்டு இருக்க எண்ணெயை பக்கத்து அடுப்பில் காயுதில் அந்த எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாக இருக்கணும், எந்த காரணத்தை கொண்டும் சூடு இல்லாமல் இருக்கக்கூடாது. நல்லா ஊற்றணுன்னு அந்த மாதிரி முறையாக வருங்க. முறையாக வந்து கொஞ்ச நேரத்தில் அந்த எண்ணெயெல்லாம் உள்ளே இழுத்துரும். அப்புறம் திரும்பி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா அந்த நுரையெல்லாம் கொஞ்ச நேரத்தில் அந்த எண்ணெயெல்லாம் உள்ளே போயிருங்க, இழுத்துரும். திரும்பி மாவாக வந்துடும். அப்புறம் கொஞ்சம் காஞ்சிக்கிட்டு இருக்கிற எண்ணெயை ஊற்றணும். இந்த மாதிரியே ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் உள்ளே போயிருச்சுங்களா. இப்போ திரும்ப எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்ற ஊற்ற அந்த மாதிரி முறையாக வருது பாருங்கள், எப்படி பொங்கி. நல்லா இந்த மாதிரி ஊற்றி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த ஓரத்துல எல்லாம் வரதெல்லாம் எடுத்து விட்ருங்க. நான் இன்றைக்கி 1/4 கப் அளவு நெய் சேர்த்துருக்கிறேன். 1.75 கப் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ நெய்யை ஊற்றிக்கிறேன். நெய்யும் சூடு பண்ணி தான் ஊற்றணும். எண்ணெயும் நெய்யும் ஒன்றாவே நீங்கள் காய வச்சுக்கலாம். அல்லது நெய்யே வேணாம் அப்படின்னா எண்ணெய் மட்டும் நீங்கள் 2 கப் அளவு சேர்த்துக்கலாம், அதுவே போதுமானது. நல்லா ஊற்றி கிண்டிகிட்டே இருங்க. நல்லா இந்த பதம் வந்துச்சு பாருங்க. உள்ளே வந்து பபுள்ஸாக வந்து வந்து உடையுதா, இதுதாங்க பதம். இந்த பதம் வந்தோன்னா ஒரு ட்ரேயில் நெய் தடவி எடுத்துக்கோங்க. ட்ரே இல்லை அப்படின்னா ஒரு சாப்பாட்டு தட்டோ வேறு ஏதோ அதுக்கு ஏற்ற மாதிரி பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. நீங்கள் ட்ரேயில் நெய் தடவிட்டு மாவை கொட்டி விட்டுருங்க. அவ்வளோதான். கொட்டி விட்டு இந்த மாதிரி தட்டை நல்லா தட்டி விட்டுருங்க. உள்ளுக்க ஏர் பபிள்ஸ் எல்லாம் இருக்கும். நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டு ஒரு சில நேரம் பொங்கி வருங்க. அந்த சமயத்தில் ஒரு ஸ்பூனில் நெய்யை தடவி இந்த மாதிரி லேசாக தடவி விட்டுருங்க. அமுக்கிட வேணாம், லேசாக இந்த மாதிரி தடவினா போதும். கொஞ்சம் ஆறின உடனே ஒரு கத்தியில் இந்த மாதிரி கோடு போட்டுருங்க. நல்லா ஆறினோடனே ஒரு தட்டில் இப்படி கொட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறினோடனே இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுகளில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மைசூர் பாக் சுவையாக ரெடி ஆயிருச்சு. இது யாருக்கும் கொடுத்தீங்கன்னா இந்த பேக்கரியில் வாங்கினீங்கன்னு தாங்க கேட்பாங்க. அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். கடையில் வாங்கினதை விட சுவையாக இருக்குங்க. கொஞ்சம் நேரம் தான் எடுக்கும். ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் கிட்ட ஆகுங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.